தோன்றா துணையாக இருந்து எங்களை வழிநடத்தி கடந்த ஆண்டு N M M S தேர்வில் எங்களை வெற்றி பெறச் செய்ததற்காக எல்லாம் வல்ல அந்த இறைவனுக்கு எங்களது முதற்கண் நன்றி பூக்களை காணிக்கையாக்கி மகிழ்கின்றோம்.
எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் தந்து வெற்றி இலக்கை அடைய உதவிய முன்னாள் தாளாளர் அருட்தந்தை இக்னாசி சேசுசாமி அவர்களுக்கு, எமது பள்ளியின் தலைமையாசிரியர் அருட்தந்தை அவர்களுக்கும், அலுவலக பெரியோர்களுக்கும், N M M S ஆசிரியர் குழுவினருக்கும், N M M S ஒருங்கிணைப்பாளர்களுக்கும், அன்பு ஆசிரியர் திரு சந்தோஷ் அவர்களுக்கும் எங்களது இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருள் திரு ஆல்பர்ட் வில்லியம் சேதுசபை மற்றும் அவரது குழுவினர் அனைவரும் விடுமுறை நாட்கள் எனவும் பாராமல் தங்களது பொன்னான நேரங்களை எங்களுக்காக செலவிட்டது நாங்கள் வெற்றி வாகை அடைய உறுதுணையாக இருந்தது.
எங்களுக்கு பல்வேறு வழிகளில் உதவி செய்த எம் பள்ளியின் முன்னாள் மாணவர் திரு கே ஜான் பிரிட்டோ அவர்களையும் பல வகையில் தன்னம்பிக்கையை ஊட்டிய நம் பள்ளியின் முன்னாள் ஆற்று படுப்புனர் திருமதி வனிதா அவர்களையும் இந்நேரத்தில் நாங்கள் நினைவு கூறுகிறோம்.
கோடைக்கால விடுமுறை, காலாண்டு தேர்வு விடுமுறை, அரையாண்டு தேர்வு விடுமுறை என்றெல்லாம் பார்க்காமல் எங்களுக்காக தங்களுடைய பொன்னான நேரங்களை செலவிட்ட எம் பள்ளியின் தலைமை ஆசிரியரையும் ஆசிரியர்களையும் மற்றும் N M M S என்கிற அரியதோர் வாய்ப்பை நல்கிய நிர்வாகத்தினரையும் இந்த தருணத்தில் நினைவு கொள்கிறோம். மேலும் மாலை நேர வகுப்புகள் மூலம் N M M S பயிற்சி வகுப்புகள் நடத்தியது நாங்கள் தேர்வில் வெற்றி பெற மிகவும் உறுதுணையாக இருந்தது.
ஆசிரியர்கள் பாடப்பகுதிகளை தெளிவாக நடத்தியது எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது. மேலும் பல சமயங்களில் எங்களை சிறு சிறு குழுக்களாக அமர வைத்து தெரியாத கருத்துக்களை புரிய வைத்தது எங்களுக்கு மிகவும் புத்துணர்ச்சியை ஏற்படுத்தியது.
N M M S தேர்வில் மதிப்பெண்கள் அடிப்படையில் மாநில அளவில் மூன்றாம் இடம் பெற்று எங்கள் தரத்தை உயர்த்தி முப்பத்தி நான்கு மாணவர்களை வெற்றி பெறச் செய்து மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் பெருமை சேர்த்த என் பள்ளி நிர்வாகத்திற்கும் ஆசிரியர் குழுவிற்கும் N M M S மாணவர்கள் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். N M M S பெருநிலை தேர்விற்கு எங்களுக்கு இந்த ஒரு வருட காலமாக கொடுக்கப்பட்ட இப்பயிற்சி T N P S C, U P S C, NEET போன்ற தேர்வுகளை எளிதில் வெற்றி பெறலாம் என்ற நம்பிக்கையை அளித்துள்ளது.
முன்னாள் மாணவ மன்றத்தின் சார்பாக மெமரி கிராண்ட் மாஸ்டர் திரு ஜான் லூயிஸ் அவர்கள் எங்கள் ஞாபக சக்தியை விரிவாக்குவதற்காக.
அளித்த பயிற்சிகள் அனைத்தும் எங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தது. மேலும் நாங்கள் எங்கள் வெற்றி வாகை சூடிட வழியாக இருந்த தலைமை ஆசிரியர், ஆசிரியர் குழுவினர், அலுவலக பெரியோர்கள், மாணவ செல்வங்கள் மற்றும் பெற்றோர்கள் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு கிடைக்கப்பட்ட N M M S எனும் அரிய வாய்ப்பினை சரியான முறையில் பயன்படுத்தி நாங்கள் வெற்றி வாகை சூடினோம். அதே போல இந்த வருடமும் N M M S தேர்வினை எழுதவிருக்கும் மாணவர்களும் அந்த வாய்ப்பினை சரியான முறையில் பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துகிறோம்.